Bonjour, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? சௌக்கியமாக இருக்கிறீங்களாங்க? நாங்கள் இங்கே எல்லாம் சௌக்கியமாக இருக்கிறோம். அதே போல் நீங்களும் எல்லாரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி பாருங்கள், நல்லா வெயில்லாம் நல்லா சூப்பராக வெயில் அடிக்குது. கொஞ்சம் குளு குளுன்னு வேறு இருந்தது, நல்லா இருந்தது, நல்லா இருந்துச்சு. இன்றைக்கி நான் வெளியே போயிட்டு வந்தேன். சரி அப்படியே போய் கடைக்கு போயிட்டு கொஞ்சம் கூசு வாங்கிட்டு வரலான்ட்டு வரும்போது சரி ரெண்டு நண்டு வாங்கிட்டு வந்தேன். அதை நம்ம எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? வாங்குங்க, அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்க, நான் இந்த மாதிரி ரெண்டு நண்டு வாங்கினேன். நான் தான் சொல்கிறேன்ல, எப்பயுமே வந்து வீடியோ செய்கிறத மறந்துடுவோம் அப்பப்போன்னுட்டு. நான் பாட்டுன்னு வந்து எல்லாத்தையும் ஆஞ்சி, இந்த பாருங்கள், எல்லாத்தையும் கடை கடன்னு ஆஞ்சி எடுத்து வச்சிட்டேன் நான். அப்புறமெல்லாம் தான் எனக்கு ஞாபகம் வருது, பாரு வீடியோ போடணுமே அப்படின்ட்டு. இந்த பாருங்கள், ரெண்டு நண்டு நம்ம அழகாக சூப்பராக வந்து ஆஞ்சி வச்சுக்கிறோம். அதை வந்து இப்போ நம்ம எங்கள் அம்மா செய்கிற மாதிரி நான் வந்து செய்ய போகிறேன். இதை ரொம்ப சாம்பிளாக செய்வாங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை வந்து நான் எங்கள் அம்மா செய்கிற மாதிரி நான் செய்ய போகிறேன். ஓகே, வாங்க பார்க்கலாம். நான் வந்து இங்கே பாருங்கள், இப்போ வந்து நம்ம இஞ்சியும் பூண்டையும் வந்து கல் உப்புக்குதுல்ல, அந்த கல் உப்பு கொஞ்சோண்டு போட்டு இதை வந்து நம்ம நல்லா நசுக்கி எடுத்து வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நம்ம வந்து இதை நசுக்கி எடுத்து வச்சுக்குவோம். அப்போ தான் அது வந்து நல்லா கூ கொடுக்கும் நம்ம. இதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம் மொதல். நல்லா இதுக்கு வந்து இப்போ நம்ம கொஞ்சோண்டு கடுகு போட்டுக்கலாம். இது ரொம்ப ஈஸிங்க. இது உளுத்தம்பயிறு போட்டுக்குவோம் கொஞ்சோண்டு, கொஞ்சமாக சின்ன சீரகத்தை போட்டுக்கலாம், கொஞ்சோண்டு பெருஞ்சீரகம். voilà, இவ்வளோ தான். கறிப்பிலை போட்டுக்குவோம். ரெண்டு விதமாக செய்வாங்க எங்கள் அம்மா வந்து. ஒன்று வந்து தேங்காய் பால் போட்டு செய்வாங்க. இது வந்து ரொம்ப சாம்பிளாக செஞ்சுருவாங்க. இது உண்மையாகவே ரொம்ப சூப்பராக இருக்கும் இது. இப்போ பாருங்கள், கடுகு உளுத்தப்பயிறு நம்ம போட்டதெல்லாம் வந்து நல்லா வெடிச்சிருச்சு. இப்போ நம்ம நசுக்கி வச்ச இஞ்சி பூண்டை வந்து போட்டோம்னா இப்போ இதுலேயே வந்து நம்ம தூளுங்களை சேர்த்துருவோம். இது கூட மஞ்சள் தூள் போடுறேன், மிளகாத்தூள், சீரகத்தூள். சீரகத்தூள் வந்து நான் ஒரு 1.5 கரண்டி போடுறேன். மற்றதெல்லாம் வந்து ஒரு கரண்டி தான் போட்டேன். இதில் தக்காளி சோஸு ஒரு 1.5 கரண்டி போடுறேன். voilà, இது இந்த மாதிரி போடுறேன். இப்போ இதை வந்து நம்ம நல்லா மெலாஞ்சு பண்ணுவோம். இங்கே பாருங்கள், தேஜா பாருங்கள், உங்களுக்கு எவ்வளோ சாந்து வந்து எவ்வளோ சூப்பராகுது. இதுக்கு வந்து நம்மளுக்கு மெயினாக வந்து இஞ்சி பூண்டு தான் ரொம்ப தேவைப்படும். நல்லா இதை வந்து நம்ம லேசாக கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்ச நேரம் அந்த சாந்தை வந்து நம்ம வேக வைக்கலாம்.
Voilà. கொஞ்ச நேரம் வெந்தாக்கா போதுங்க. கொஞ்ச நேரம் அப்படியே விடுவோம். இதை கொஞ்சோண்டு காடி ஊற்றுறேன், ரொம்ப இல்லை, சும்மா கொஞ்சோண்டு. அவ்வளோதான். ஒரு கியரா சூப் அளவுக்கு நீங்கள் ஊற்றுங்க. voilà. நான் வந்து உப்பு வந்து நான் போடலை, ஏன்னாக்கா நான் அந்த இஞ்சி பூண்டில் வந்து நான் நசுக்குனால. இப்போ வந்து நம்ம பார்ப்போம் அதில் பத்தமா என்னான்னுட்டு. சூப்பராக இருக்குதுங்க. இல்லைங்க, இப்போ இந்த சமயத்தில் நம்ம இதெல்லாச்சும் போட்டுடலாம். எல்லாச்சும் நல்லா கிளறி விட்டுட்டு, இது நண்டு வந்து ரொம்ப நேரம்லாம் வேக வைக்கணும்னு அவசியம் கிடையாது. உங்களுக்கு எல்லாம் தெரியும், எல்லாருக்குமே நல்லா தெரியும். இவரை வந்து நம்ம நல்லா கிளறி விட்டு அந்த சாந்து எல்லா நண்டுலேயும் வர்ற மாதிரி செஞ்சுட்டு இவரை வந்து மூடி போட்டு நம்ம வேக வச்சிடலாங்க. பார்த்தீங்களாங்க, இப்போ நான் செஞ்ச நண்டு வந்து வெறும் கடுகு, வெறும் சாம்பிளாக செஞ்சேன் பாருங்களேன், ரொம்ப கஷ்டம் கிடையாது. இது வந்து எங்கள் அம்மா செய்வாங்க, உண்மையாகவே ரொம்ப சூப்பராக இருக்கும். அது வந்து நம்ம ரசம் சோறு கூட வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க அது. அதனால் வந்து எனக்கு வந்து இன்றைக்கி நண்டை வாங்கினோடனே எனக்கு சுத்தமாக நான் மறந்தே போயிட்டேன், வந்து அந்த நண்டை வந்து காட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து ஆஞ்சிட்டு அதுக்கப்புறமெல்லாம் வந்து அது என் வீட்டுக்காரர் என்ன செஞ்சார், அதை அந்த கல்லில் அடிச்சிட்டு, ஏன்னாக்கா அந்த கொடுக்கு இருக்குது இல்லையா, அந்த கொடுக்கு வந்து நம்ம அதை லேசாக அடிச்சு உடச்சிட்டு தான் நம்ம வந்து அதை வேக வைக்கணும். நீங்கள் அப்படியே செஞ்சீங்கன்னா அதை வந்து நம்ம சாப்பிடும் போது அதை வந்து உடைக்க முடியாது, பல் வலிக்கும் அந்ததுங்களா. அது ரொம்ப ரொம்ப ஜீராயிடும். நாங்கள் உடைக்கும் போதே வந்து அந்த வெறும் அந்த கொடுக்கு மட்டும் வந்து கை இப்படி இப்படி பூஜை பண்ணுது. அதுதான் வந்து நாங்கள் அதை உடைச்சிட்டு நாங்கள் வந்து செய்கிறோம். எல்லாம் பசங்களும் அப்படி தான் செய்கிறாங்க வச்சுக்கோங்களேன். வளங்க அது நான் செஞ்சதுக்கு அப்புறம் தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு, வந்து அச்சோ நண்டை காட்டலையே சொல்லிட்டு. போசே பார்க்குறோம், நீங்கள் பார்த்தீங்களா அது எப்படி இருக்குதுன்னு. ஓகேங்க, இங்கே பார்த்தீங்களா ரொம்ப சாம்பிளாக செஞ்சுக்கிறேன் நான். இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் வந்து செஞ்சு பாருங்கள். நான் அது வெந்ததுக்கு அப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பார்த்தீங்களாங்க எவ்வளோ பெரிய குர்ஜத்து பார்த்தீங்களா. இது கடையில் வாங்குறதுலாம் வந்து நம்ம ஒரு அளவாக சின்னதாக இருக்குது இல்லையா, இது வந்து வீட்டில் விளையிறத வந்து எப்படி இவ்வளோ பெருசாக இருக்குதுன்னு எனக்கே தெரியலைங்க. உண்மையாகவே சொல்கிறேன். இந்த பாருங்க, செம்ம பெருசாக இல்லை. இது வந்து என்னுடைய மருமக வீட்டில் வந்து முளைஞ்சுதுங்க. இது மருமகன் சொல்கிறேன், இன்னும் கல்யாணம் ஆகல, இருந்தாலும் மருமக தானே. செம்ம சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. இவரு என்ன செய்யுதுன்ட்டு ஒரு நாளைக்கு இது காத்து நிற்க முடியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னாக்கா இது நல்லா இதாகி போச்சு, முத்தலாக ஆகிப்போச்சு. அதான் சரிங்க, பாருங்க சூப்பராக இருக்குதுல்ல. அலாங்க இங்கே பாருங்கள், செம்ம சூப்பரான உங்களுக்கு நண்டு வந்துக்குதுங்க. இது வந்து நான் ரசம் சோறு கூட சாப்பிட்லாமா, இல்லை ஒரு 2 தோசை சுட்டு சாப்பிட்லாமான்னு, இது இந்த சோசு கூட தோசை சாப்பிட்டா செம்ம சூப்பராக இருக்குங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. இது வந்து இந்த நண்டில் வந்து ஊர்பட்ட அந்த முட்டை இருந்ததுங்க அதில். அப்போ அந்த முட்டையை போடவும் அது வந்து நிறையா சோஸு வந்து செம்ச்சியாக கொடுத்தது பாருங்க அதில். நல்லாங்க செம்ம சூப்பராக இல்லை? நல்லாங்க. ஏன் இதையும் விட்டு வைக்கணும்ல, ஒரு தோசையை போட்டு ஒரு 2 தோசை போட்டு இந்த சோஸ் கூட வச்சு ஒரு புடி புஷலும். நல்லாங்க. இங்கே பார்த்தீங்களா, நான் இன்றைக்கி வந்து எனக்கு என்னன்னு தெரியல, இன்றைக்கி வந்து நான் தோசை கூட தான் சாப்பிட போகிறேன். செம்ம சூப்பராக இருக்குதுங்க, வாசனை எல்லாம் வாவ் செம்ச்சியாக இருக்குது. நானே சொல்லக்கூடாது, நீங்கள் இதை செஞ்சு சாப்பிட்டுட்டு எனக்கு சொல்லுங்கள் தோசை கூட எப்படி இருக்கும்னு நினச்சி பாருங்கள். செம்ச்சியாக இருக்குதுங்க. அந்த இஞ்சி பூண்டுலாம் வந்து அப்படியே எடுத்து கொடுக்குது வச்சுக்கோங்களேன். இது வந்து நம்ம நல்லா இன்னும் எண்ணெய் ஊற்றி நல்லா பொரிக்கணும். இப்போ நம்ம இருக்கிற நிலைமைக்கெலாம் ரொம்ப எண்ணெய்லாம் ஊற்ற முடியாது. அதனால் நான் வந்து இன்றைக்கி இப்படி செஞ்சுக்கிறேன். செம்ம சூப்பராக இருக்குது. நீங்கள் வந்து கண்டிப்பாக இதை வந்து செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இன்னொரு போட்டுக்குவோமா? சரிங்க. நான் வந்து இன்றைக்கி உங்களுக்கு நண்டு எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா செய்கிற மாதிரி நான் வந்து உங்களுக்கு நண்டு செஞ்சு காட்டிக்கிறேன். நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து இதை செஞ்சு பாருங்கள், வீட்டில் சூப்பராக இருக்கும். நம்ம வந்து நிறைய விதத்தில் செய்யலாம். இது வந்து எங்கள் வீட்டில் செஞ்ச மாதிரி நான் உங்களுக்கு நீங்கள் செஞ்சு காட்டிக்கிறேன். ஓகேங்க, இந்த வீடியோ போட்டதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். உங்களை வந்து நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Okay, bye.